எந்தெந்த தொகுதியில் யார் வேட்பாளர்கள் என்றதில் இன்னைக்கு ஈரோடு தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை நாம் பார்க்க போகிறோம். இங்கே திமுக சார்பா பிரகாஷ், அதிமுகவில் ஆற்றல் அசோக்குமார், நாம் தமிழரின் கார்மேகம், பாஜக பிளஸ் தமுகவின் விஜயகுமார் இவங்க களத்தில் இருக்கிறாங்க. ஈரோடு மக்களவை தொகுதியில் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாருக்கு தொடர்புடைய இடத்துல இருந்து நூற்றி அறுபத்தோரு பண்டல்கள்ல இருந்து இருபத்தி நாலாயிரத்து நூற்றி ஐம்பது சேலைகளை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. காளிங்கராயன் பாளையத்தில் பண்டல் பண்டலாக சேலைகளை இவங்க பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பாக ஆற்றல் அசோக்குமார் மீது வழக்கு பதிவும் பண்ணியிருக்காங்க. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஈரோடு எம்பி கணேசன் மூர்த்தி காலமாயிட்டாரு. இவர் ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் தேர்தலில் மதிமுக சார்பில் ஈரோடு தொகுதியில வெற்றி பெற்ற இவர் மதிமுகவின் தீவிர விசுவாசியும் வைகோ அவர்களுடைய நெருங்கிய நண்பரும் ஆவார். ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அதாவது இந்த தேர்தலில் அவருக்கு சீட்டு கொடுக்காததால மன விருத்தியில இருந்த அவர் தற்கொலைக்கு முயற்சி செஞ்சதா தகவல் வெளியா இருக்கு. இதுல உயிருக்கு ஆபத்தான நிலையில தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த இவர் மாரடைப்பு காரணமா இவர் வந்து இயற்கை எய்திட்டார் என்ற தகவல் வந்து அதிகாரப்பூர்வமா வெளிப்பட்டிருக்காங்க. இதனால வைகோ மற்றும் அவரது மகன் துரை வைகோ ரெண்டு பேருமே வந்து மனவேதனையில இருக்கிறாங்களாம். ரெண்டு சீட்டு கிடைச்சா எனக்கு ஒன்று கொடுங்க, இல்லை ஒன்று மட்டும் கிடைச்சா தம்பி துரை வைகோவுக்கு கொடுங்க அப்படின்ட்டு அவர் சொன்ன வார்த்தைகளை நான் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப மனவேதனைப்பட்டுட்டு இருக்கிறாராம் துரை வைகோ அவர்கள். தன்னுடைய தந்தையோட நெருங்கிய நண்பரான இவரை என்னுடைய தந்தைக்கு அடுத்தபடியாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு கூட சொல்லியிருந்தாரு. அப்பாவுக்கு என்ன மரியாதை கொடுக்குறனோ அதே மரியாதை தான் தம்பி உங்களுக்கும் நான் கொடுப்பேன் அப்படின்ட்டு அவர் சொன்ன வார்த்தைகளெல்லாம் இன்றைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குன்ட்டு ரொம்ப வேதனைப்பட்டு இருக்கிறாராம் துரை வைகோ. ஐயா அவரோட பிள்ளைகளை நான் நேரில் போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்தேன், இருந்தாலும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு என்கிட்ட வார்த்தையே இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசமூர்த்தி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் மத்தியில மிகுந்த செல்வாக்கு நிறைந்தவர், ஜனங்களுக்காக அதிகம் செஞ்சவர், நல்ல உள்ளம் கொண்டவர், நல்ல பரந்த மனப்பான்மை கொண்டவர். இவர் வந்து ரொம்ப நம்பகத்தன்மை உரியவர் அப்படின்ட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இவருக்கு சீட் கிடைக்காததால தற்கொலை செஞ்சுட்டு இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகுந்த வேதனையை கொடுக்குது. ஒரு நல்ல மனுஷருக்கு கடைசியில் இப்படிப்பட்ட ஒரு முடிவு வந்திருக்கே அப்படின்ட்டு நிறைய பேர் புலம்பிட்டு இருக்கிறாங்க. இனி யார் இங்கே வரப்போறாங்க, இந்த தேர்தலில் வெற்றி பெற்று யார் வந்தாலும் இவரை போல நம்மளை பார்த்துக்க முடியுமா, இவரை போல உதவ முடியுமா அப்படின்ட்டு மக்கள் புலம்ப ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தல் எப்படி பதில் கொடுக்க போகுது அப்படின்றத மக்களோடு சேர்ந்து நாமும் அந்த தொகுதியில பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.